கடத்தூரில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாப்பிரெட்டிப்பட்டி வட்டக்குழு சார்பில் கடத்தூரில் அண்ணல் அம்பேத்கரை அவதூறாக பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வட்ட செயலாளர் குப்பன் தலைமை தாங்கினார். வட்டத் தலைவர் குமரேசன், வட்ட துணைத் தலைவர் முனியப்பன், துணைச் செயலாளர் கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாவட்ட தலைவர் குரலரசன், மாவட்ட செயலாளர் அருள்குமரன், முன்னாள் நிர்வாகி தனுசன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் வட்ட பொருளாளர் ராகப்பிரியா நன்றி கூறினார்.
மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புகழை இழிவுபடுத்துபவர்கள் எவராக இருந்தாலும் அதற்கு எதிராக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் போராடும் என்பதற்காக அடையாளப்பூர்வ ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற இருக்கிறது.